ஹர நம பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மத்திய பிரதேசே மத்தியஸ்தே கிரிசிருங்காலயே சுபே கலாஷோடச சம்பூர்ணா நர்மதேஸ்து மங்களம். ஜெகன்மாதா நர்மதா தேவியாகப்பட்டவள் அமர்கண்டக் எனும் திவ்யக்ஷேத்திரத்திலே இருந்து ஜனித்து பூ பிரவேசம் செய்யக்கூடிய ஜாபாலிபுரம் எனும் விசேஷமாக அமைந்து அருள் பாலிக்கக்கூடிய ஜபல்பூர் திவ்யக்ஷேத்திரத்தில் கௌரி தீர்த்த கட்டம் எனும் கௌரி காட் கௌரி படித்துறையிலே இருந்து உங்கள் அனைவருக்கும் அம்பிகையினுடைய திவ்யானுகிரகம். பாரத தேசத்தில் அமைந்திருக்கக்கூடிய மகத்தான புண்ணிய நதிகள், அந்த மகத்தான புண்ணிய நதிகளிலே ஒன்றாகவும் தேவர்கள் தினந்தோறும் வந்து அனுஷ்டானம் செய்யக்கூடிய இடமாகவும் சகலவிதமான பிராயசித்தங்களுக்கும் உண்டான தீர்த்தமாகவும் விஷ ஜந்துக்கள் அண்ட முடியாதவையாக அனுகிரகம் செய்து தரக்கூடிய அமிர்த பிந்து என அழைக்கக்கூடிய புண்ணிய தீர்த்தமாகவும் ஜென்மாவிலே எத்தனையோ ஜென்மாவிலே நாம் செய்திருக்கக்கூடிய மகத்தான புண்ணிய பேரினால் ஒரு திவ்ய தரிசனமும் உண்டாக்கி தரக்கூடிய ஒரு ஆனந்தமும், தீர்த்தத்தை பார்த்த மாத்திரத்திலே மனசிலே ஒரு மகத்தான ஒரு சந்தோஷமும் பரமானந்தமும் உண்டாக்கி தரக்கூடிய புண்ணிய க்ஷேத்திரமாக கூடிய புண்ணிய நதி புண்ணிய க்ஷேத்திரம் ஜபல்புரம் எனும் ஜபல்பூர் திவ்ய க்ஷேத்திரம். அங்கே அமைந்திருக்கக்கூடிய கௌரி தீர்த்தம். இங்குதான் நர்மதை மலையிலே இருந்து பூமியை தொட்ட முதல் படித்துறை. ஒவ்வொரு படித்துறைக்கு ஒரு ஒரு பெருமை உண்டு. இந்த கௌரி தீர்த்தத்திலே நீராடினால், அதாவது நர்மதையிலே நீராடினால் இங்கே என்ன பலன் உண்டு என்றால் பரம சுகம் ஏற்படுகிறது. அதாவது மனதிற்கு அமைதி உண்டாக்கி தரப்படுகிறது. அப்படி அமைதிக்கு அருகாமையிலே அழைத்து செல்லுவதற்கு ஒரு இடம் உண்டு என்றால் இந்த புண்ணிய தீர்த்தமே. எவ்வளவு பிரசாந்தமாக அமைந்திருக்கிறது. இந்த நீரினுடைய நிலை போன்று நம்மை வைத்திருக்கிறது. அப்படியாக இருக்கக்கூடிய இந்த புண்ணிய தீர்த்தத்தினுடைய ஒரு தரிசனம். ராமாயண காலத்துல ஜாபாலி மகரிஷி தபஸ் செய்த இடம். ஜாபாலி மகரிஷி ராமபிரானை நிந்தை செய்த காரணத்தால் அந்த தோஷம் நீங்குவதற்காக இங்கே தங்கியிருந்த இடம். ஆகவே ஜாபாலிபுரம் என்பது மருவியே ஜபல்புரம் என மருவி ஜபல்பூர் என அழைக்கப்படுகிறது. இந்த திவ்ய கஷேத்திரத்திலே தான் ஒரு வருட காலம் சீதாபிராட்டியோடு பகவான் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி அனுஷ்டானம் செய்த படித்துறையாக போற்றப்படுகிறது. கௌரி பூஜை செய்த இடமாக இந்த இடம் போற்றப்படுகிறது.
அப்படியாகவே தான் இந்த தீர்த்தத்திற்கு கௌரி தீர்த்தம் என அழைக்கப்படுகிறது. இப்படி மகதாச்சரியங்களை தன்னுள் வைத்து அத்தனை பேருக்கும் அனுகிரகம் செய்து தரக்கூடிய புண்ணிய தீர்த்தமான கௌரி தீர்த்த படித்துறையிலே narmada parikrama Amarkantak செல்லுவதற்கு முன்பாக அனந்த கோடி தரிசனமாக நமக்கு உண்டாக்கி தரப்படுகிறது. நர்மதா தேவியே துர்கா லக்ஷ்மி சரஸ்வதி எனும் திவ்யமான ரூபம் கொண்டு நமக்கு அருள் பாலிக்கிறார். சச்சாமர ரமாவாணி சவ்யதக்ஷண சேவிதா எனும் நாமத்திற்கு ஏற்றவாறே இங்கே எழுந்தருளி அருள் பாலிக்கிறார். அப்படியே அந்த அம்பிகையை ஆராதிக்கக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு நிலை இங்கே அமைந்திருக்கக்கூடிய எல்லா இடங்களையும் கண்ணார கண்டு மகிழ்ந்து இன்புற்று அருள் பெறுவதற்குரித்தான சமயமாக அமைந்து அருள் பாலிக்கிறது. அனுபவிக்கிறோம், அருள் பெறுகிறோம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.